யமசபை சபா பர்வம் பகுதி எட்டு. நாரதர் சொன்னார், ஓ யுதிஷ்டிரா, நான் இப்போது விஸ்வகர்மாவால் கட்டப்பட்ட விவஸ்வத்தின் மகனான யமனின் சபா மண்டபத்தை பற்றி சொல்கிறேன். நான் சொல்வதை கேள். ஓ ஏகாதிபதியே, அந்த சபா மண்டபம் புடம் போட்ட தங்கமென பிரகாசமாக நூறு யோஜனை பரப்பளவை கொண்டுள்ளது. சூரியனை போன்ற பிரகாசமுடைய அது, அதாவது யமசபை, விரும்பியவற்றை கொடுக்க வல்லது. அது மிக குளிராகவும் மிக வெப்பமாகவும் இல்லாமல் இதயத்தை மகிழ்ச்சியில் வைக்கிறது. அந்த சபா மண்டபத்தில் துக்கமோ வயதால் ஏற்படும் பலவீனமோ தாகமோ பசியோ ஏற்படாது. ஏற்றுக்கொள்ள முடியாத எந்த பொருளுக்கும் அங்கே இடம் கிடையாது. எந்த வகையான தீய உணர்வுகளும் அங்கே எழாது. தேவர்களாலும் மனிதர்களாலும் விரும்பப்படும் அனைத்து பொருட்களும் அந்த மாளிகையில் உள்ளன. ஓ எதிரிகளை தண்டிப்பவனே, இனிப்பான நீர்த்தன்மையுள்ள ஏற்புடைய நக்கி உறிஞ்சி குடிக்கக்கூடிய ருசியான உணவு வகைகளும் சுவை மிகுந்த இன்பத்துக்கு உகந்த அனைத்து பொருட்களும் அபரிமிதமாக அங்கே இருக்கின்றன. அந்த மாளிகையை அலங்கரிக்கும் மலர் மாலைகளின் நறுமணம் அலாதியானது. அங்கே அந்த மண்டபத்தை சுற்றி நிற்கும் மரங்கள் விரும்பும் கனியை கொடுக்க வல்லவை. அங்கே இனிமையான மற்றும் ஏற்றுக்கொள்ளத்தக்க குளிர்ந்த மற்றும் வெப்ப நீர்கள் உள்ளன. அந்த மாளிகையில் தவசி மிகுந்த அரச முனிகளும் தூய்மை மிகுந்த பிரம்ம முனிவர்களும் மகிழ்ச்சியுடன் காத்திருந்து விவஸ்வத்தின் மகனான யமனை வழிபடுகின்றனர். யயாதி, நகுஷன், குரு, மந்தாத்ரி, சோமகன், நிரிகன், அரசமுனி திரசதஸ்யு, கிருதவீரியன், சௌதஸ்வஸ், அரிஷ்டநேமி, சித்தன், கிருதவேகன், கிரீடி, நிமி, பிரதார்த்தனன், சிபி, மத்ஸ்யன், பிருதுலாஷன், பிரஹத்ரதன், பர்தான், மருதன், குசிகன், சங்கத்யன், சங்கிரிடி, துருவன், சதுராஸ்வன், சதஸ்வர்மி, மன்னன் கார்த்தவீரியன், பரதன், சுரதன், சுனிதா, நிசதன், நலன், திவோதாசன், சுமனஸ், அம்பரீசன், பகீரதன், வியாஸ்வன், வதரஸ்வன், பிருதுவேகன், பிருஷதஸ்வன், வசுமனஸ், சூபன், சுமகவலன், பிரிஷத்கு, பிரிஷசேனன், புருகுத்சன், ஸ்வைஜன், ரதின், அஷ்டிசேனன், துவிலீபன், உயர்ந்த ஆன்மா கொண்ட உசீனரன், ஔசினரி, புண்டரிகன், சரியதி, சரவன், சுச்சி, அங்கன், கிருஷ்ணன், வேணன், துஸ்மந்தன் அதாவது துஷ்யந்தன், ஸ்ரீஜயா, ஜெயா, பாங்கசூரி, சுனிதா, நிஷாதா, பஹினரா, கரந்தாமன், பால்ஹீகன், சுத்யும்னன், பலம் வாய்ந்த மது, ஐலன், பூமியின் பலம் பொருந்திய மன்னன் மருதன், கபோடன், திரிநகன், சகாதேவன், அர்ஜுனன் ஆகியோரும், மேலும் வியுசவன், சஸ்வன், கிருஷ்ணன் மன்னன் சசபிந்து, தசரதனின் மகன் ராமன், லக்ஷ்மணன், பிரார்த்தனன், அலர்கன், காஷசேனன், கயன், கௌரஸ்வன், ஜமதக்னியின் மகன் ராமன் அதாவது பரசுராமன், நபாகன், சகரன், பூரிதியும்னா, மகஸ்வன், பிரதாஸ்வன், ஜனகன், மன்னன் வைன்யன், வரிசேனன், புருஜித், ஜனமேஜயன், பிரம்மதத்தன், திரிகாத்தன், மன்னன் உபரிசரன், இந்திரத்யும்னன், பீமாஜனு, கௌரபிருஷ்டன், நலன், கயன், பத்மன், மத்சுகுந்தன், பூரிதியும்னன், பிரசேனஜித், அரிஷ்டநேமி, சுத்யும்னன், பிரதுலௌஸ்வன், அஷ்டகன், மேலும் மத்ஸ்ய குலத்தின் நூறு மன்னர்களும், விபன் குலத்தில் இருந்து நூறு மன்னர்களும், ஹய குலத்தில் இருந்து நூறு மன்னர்களும், துருதராஷ்டிரன் என்ற பெயர் கொண்ட நூறு மன்னர்களும், ஜனமேஜயன் என்ற பெயர் கொண்ட எண்பது மன்னர்களும், பிரம்மதத்தன் என்ற பெயர் கொண்ட நூறு மன்னர்களும், ஹைரி என்ற பெயர் கொண்ட நூறு மன்னர்களும், பீஷ்மன் என்ற பெயர் கொண்ட இருநூறுக்கும் அதிகமானவர்களும், பீமன் என்ற பெயர் கொண்ட நூற்றுக்கும் அதிகமானவர்களும், நூற்றுக்கணக்கான பிரிதிவிந்தியர்களும், நூற்றுக்கணக்கான நாகர்களும், நூற்றுக்கணக்கான பலாசர்களும், நூற்றுக்கணக்கான கசன் மற்றும் குசன்களும், மன்னர்களுக்கு மன்னனான ஸ்தானு, உனது தந்தை பாண்டு, உசங்கவன், சதரதன், தேவராஜன், ஜெயத்ரதன், தனது அமைச்சர்களுடன் கூடிய புத்திசாலி அரசமுனி விருஷதர்வன், சசவிந்து என்று பெயர் கொண்ட ஆயிரம் பிற மன்னர்களும், பல குதிரை வேள்விகளை செய்து அந்தணர்களுக்கு பரிசுகள் அளித்தவர்களும் இறந்த பின்பு அங்கே வந்து, ஓ மன்னா, விவஸ்வத்தின் மகனுக்காக அதாவது யமனுக்காக அந்த சபா மண்டபத்தில் காத்திருந்தனர்.
அகத்தியர், மதங்கர், கலா, மிருத்யு அதாவது மரணம், வேள்விகளை நடத்துபவர்கள், சித்தர்கள், யோகிகள், அக்னிஸ்வத, பெனாப, உஷாம்ப, ஸ்வதவத், வேர்ஹிஷதா வகை சார்ந்த பித்ரிகள், உருவம் உள்ள மற்றவர்கள், காலச்சக்கரம், வேள்வி நெய்யை சுமப்பவன் அதாவது அக்னி, மனித பிறப்பில் பாவம் செய்தவர்கள், குளிர்கால சங்கராந்தியில் அதாவது ஆடி மாதம் துவங்கி மார்கழி மாதம் வரையில் இறந்தவர்கள் ஒவ்வொருவருக்கும் நிர்ணயிக்கப்பட்ட காலத்தை எண்ணுவதற்காக நியமிக்கப்பட்டுள்ள யமனின் அதிகாரிகள், சிங்சபம், பலாசம், கசம், குசமரங்களும் செடிகளும் உடலெடுத்து அங்கே வந்து, ஓ மன்னா, நீதி தேவனுக்காக அதாவது யமனுக்காக அவனது அந்த சபா மண்டபத்தில் காத்திருந்து வழிபட்டனர். பித்ரிகள் மன்னனின் அதாவது யமனின் சபையில் இவர்களையும் தவிர்த்து பலரும் இருந்தனர். அவர்களது பெயர்களையும் செயல்களையும் குறித்து என்னால் விவரிக்க முடியாத அளவுக்கு அவர்கள் எண்ணற்றவர்களாக இருக்கின்றனர். ஓ பிருதையின் மகனே, அந்த மகிழ்ச்சிகரமான சபா மண்டபம் அதன் உரிமையாளரின் விருப்பப்படி எங்கும் நகரும் தன்மை கொண்டு அகன்று விரிந்து இருந்தது. அது நீண்ட காலம் தவம் செய்து விஸ்வகர்மனால் கட்டப்பட்டது. ஓ பாரதா, அவனது அதாவது விஸ்வகர்மனின் ஒளியால் பிரகாசித்துக் கொண்டிருக்கும் அது தனது அழகுக்காக புகழப்படுகிறது. தீவிர நோன்பு நோற்று அற்புதமான உறுதிகள் ஏற்று உண்மை பேசி அமைதியாக தூய தவசிமான செயல்களை செய்யும் சந்நியாசிகள் கரைகள் அற்ற உடை உடுத்தி தன்னொளியில் பிரகாசித்து வளையங்களாலும் மலர் மாலைகளாலும் அலங்கரிக்கப்பட்டு தங்கம் பளபளக்கும் காது கம்பல்களுடன் அந்த சபைக்கு வந்து போயிருந்தனர். பல சிரிப்பு மிகுந்த கந்தர்வர்களும் பல அப்சரஸ்களும் ஆடிக்கொண்டு அந்த அறை முழுவதையும் தங்கள் சிரிப்பு சத்தத்துடன் சேர்த்து தங்கள் கருவிகளாலும் குரலாலும் இசையால் நிறைத்தனர். ஓ பிருதையின் மகனே, அற்புதமான நறுமணமும் இனிமையான சத்தங்களும் தெய்வீக மலர்களால் ஆன மாலைகளும் அந்த மாளிகையை அருளப்பட்டதாக ஆக்கின. நூறாயிரக்கணக்கான தெய்வீக அழகும் பெரும் ஞானமும் கொண்ட அறம் சார்ந்த மனிதர்கள் படைக்கப்பட்டவர்களின் தலைவனான அந்த சிறப்பு மிகுந்த யமனுக்காக அந்த சபா மண்டபத்தில் காத்திருந்து வழிபடுகின்றனர். ஓ ஏகாதிபதி, சிறப்பு மிகுந்த பித்ரிகளின் மன்னனின் அந்த சபை இப்படியே இருக்கிறது. நான் இனி புஷ்பகரமாலினி என்றே அழைக்கப்பட்ட வருணனின் சபா மண்டபத்தை குறித்து சொல்கிறேன்.